தென்னிந்தியாவிலேயே பணக்கார நடிகர் யார் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் அதிக சொத்து மதிப்பு வச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் பட்டியல் தான் இப்போ வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சினிமா நடிகர்கள் அப்படின்னாலே முதல்ல நம்மளுக்கு ஞாபகம் வருது அவங்க வாங்கக்கூடிய சம்பளம் தான். அவங்க படத்துக்கு படம் சம்பளத்தை அதிகரிச்சுட்டே போகிறத பார்க்கும்போது சாமானிய மக்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஆடம்பர வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களே அவங்களோட சம்பளத்தை ஏற்றிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில ப்ரொடியூசர்ஸ் ஹீரோஸுக்கு தானாகவே சம்பளத்தை வாரி வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ தென்னிந்தியா டாப் சினிமா நடிகர்கள் கோடியில் சம்பாதிச்சுட்டு இருக்கிறத நம்மளே இப்போ கண் எதிரில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய தென்னிந்திய நடிகர்களான சூப்பர் ஸ்டார் ரஜினி, கமல், விஜய், அஜித், சிரஞ்சீவி, மோகன்லால், மம்முட்டி இந்த மாதிரி இருக்கவங்கள அதிக சொத்து மதிப்பு வச்சுருக்கவங்க யார் யார் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பட்டியலில் 9வது இடத்துல இருக்கிறது நம்ம மலையாள நடிகர் மோகன்லால். மலையாள திரையுலகில் முன்னணி கதாநாயகராக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய மோகன்லால் மலையாள ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தத்திலே இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸை கொண்டிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட மோகன்லாலோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 376 கோடி. 376 கோடியோட மோகன்லால் 9வது இடத்த பிடிச்சிருக்காரு. அண்ட் இந்த லிஸ்ட்டில் 8வது இடத்துல இருக்கிறது நம்ம உலகநாயகன் கமலஹாசன். இந்திய சினிமாவோட என்சைக்ளோபீடியா அப்படின்னு அழைக்கப்படுற உலகநாயகன் கமலஹாசன் சினிமாவில் சாதிச்சது போக டெலிவிஷன்லேயே இறங்கி சாதிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நான் வேறு எதையும் சொல்லுங்க, நம்ம பிக் பாஸ் ஷோவை தான் சொல்கிறேன். பிக் பாஸ் ஷோவை இவர் தொகுத்து வாழ்ந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஷோவோட மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா பெருசாச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஆடியன்ஸோட பல்ஸ் தெரிஞ்சு வச்சு நடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னத நடிகர் தான் உலகநாயகன் கமலஹாசன். இப்போ அரசியலில் ஈடுபட்டு ரொம்ப பிஸியாக இருக்கார். தொடர்ந்து படங்களும் பண்ணிட்டு வராரு. அரசியல் சினிமான்னு ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய நம்ம உலகநாயகனோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 388 கோடி. 388 கோடியோட உலகநாயகன் 8வது இடத்துல நீடிச்சிட்டு வராரு. அண்ட் அடுத்து இந்த பட்டியலில் 7வது இடத்துல இருக்கிறது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். 80s காலகட்டங்களில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது அமிதாப் பச்சன் மட்டும்தான். ஏன்னா அவருக்கு இந்திய லெவலில் ஃபேன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அப்படிப்பட்ட அமிதாப் பச்சனே சூப்பர் ஸ்டார்னா அது நான் கிடையாது, சூப்பர் ஸ்டார்னா ஒரே ஆள் தான், தலைவர் ரஜினி மட்டும்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உலக அளவில் ஃபேன்ஸ் கொண்டவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அப்படிப்பட்ட உலக அளவில் ஃபேன்ஸ் கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 430 கோடி. 430 கோடியோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 7வது இடத்த பிடிச்சிருக்காரு. அண்ட் இந்த பட்டியலில் அடுத்து 6வது இடத்துல இருக்கிறது நம்ம தளபதி விஜய். தமிழ் சினிமாவோட அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ரசிகர்களால் கொண்டாடக்கூடிய நடிகர் விஜய் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளாலையும் ஃபேன் பேஸை கொண்டவர். தமிழ்நாடு கேரளா அப்படின்னு கோடிக்கணக்கான ரசிகர்கள் மனசில் கொடிகட்டி பறந்துட்டு இருக்கக்கூடிய நடிகர் விஜய் இப்போ அரசியலில் இறங்கி கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு வராரு. சினிமா அரசியல் அப்படின்னு ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய விஜயோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 445 கோடி. 445 கோடியோட 6வது இடத்துல இருக்கார் நடிகர் விஜய். அண்ட் அடுத்து 5வது இடத்துல இருக்கிறது தெலுங்கு முன்னணி நடிகரான ஜூனியர் என்டிஆர். இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 450 கோடி. 450 கோடியோட 5வது இடத்துல இருக்காரு ஜூனியர் என்டிஆர். அண்ட் இவரை தொடர்ந்து 4வது இடத்துல இருக்கிறது தெலுங்கு சினிமாவில் அதிக ரசிகர்கள் கொண்ட ராம்சரண். ராம்சரணோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1370 கோடி ரூபாய்.
1370 கோடி சொத்து கொண்டு ராம் சரண் 4வது இடத்துல இருக்கார். அண்ட் இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு சினிமாவோட மெகா ஸ்டாரான சிரஞ்சீவியோட மகன் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அண்ட் இந்த லிஸ்ட்டில் 3வது இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் சிரஞ்சீவி. இவரை பற்றி சொல்லணும்னா தெலுங்கு சினிமாவோட மெகா ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படுற நடிகர் சிரஞ்சீவி கிட்டத்தட்ட தெலுங்கு சினிமாவில் 3 தலைமுறை ரசிகர்களை பார்த்தவர். பட் இருந்தாலும் இன்றைக்கி வரைக்கும் தெலுங்கு சினிமாவோட முன்னணி நடிகராக வலம் வந்துட்டு இருக்காரு நடிகர் சிரஞ்சீவி. இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1650 கோடி ரூபாய். 1650 கோடியோட 3வது இடத்துல இருக்கார் நடிகர் சிரஞ்சீவி. இவரை தொடர்ந்து 2700 கோடி ரூபாய் சொத்து கொண்ட வெங்கடேஷ் 2வது இடத்துல இருக்கார். அண்ட் இந்த லிஸ்ட்டில் ஃபைனலாக முதல் இடத்த பிடிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Telugu super star Nagarjuna. Telugu super star நாகார்ஜுனாவோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் 3010 கோடி ரூபாய். 3010 கோடியோட முதல் இடத்த பிடிச்சிருக்காரு நடிகர் நாகார்ஜுனா. இவர் கிட்டத்தட்ட ஒரு படத்துக்கு 9 கோடியிலேருந்து 20 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாராம். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் பணக்கார நடிகர் பட்டியலில் முதல் இடத்த பிடிச்சிருக்காரு. இதெல்லாம் ஓகேப்பா, அஜித்தோட பேர் ஏன் இந்த லிஸ்ட்டில் இடம் பெறல அப்படின்னு கேட்டிங்கன்னா அஜித்தோட சரியான சொத்து விவரங்கள் கிடைக்கல. ஸோ அதனால தான் அஜித்தோட பேர் இந்த லிஸ்ட்டில் இடம் பெறல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும்.